எல்லா உதவிகளும் அது சமுதாய வளர்ச்சிக்கு பயன்படும் என்ற நோக்கத்தை உணர்ந்த தான் உங்களுக்கு. இது ஒரு சின்ன உதாரணம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், இன்னும் சொல்ல போனால் என்னுடைய வீட்டில் சமையல் உதவியாளராக இருக்கிறவர். அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை. பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சாங்க. எங்க படிக்க வச்சாங்க? அரசு மேல்நிலை பள்ளியில். அங்கே எல்லாமே இலவசம், உங்களுக்கு தெரியும். காலங்காலமாக இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். நம்ம ஆட்சியில் மட்டும் இல்லை, கடந்த ஆட்சிகள் எல்லாத்துலேயும் கூட அரசு பள்ளிகளுக்கான திட்டங்கள் தொடர்ந்து இலவசமாக கிடைக்கும். சரி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பன்னெண்டாவது படித்து முடிச்சாச்சு. உயர்கல்வி போகணுமா இல்லையா? உயர்கல்வி போகிறதுக்கு அரசு கல்லூரியில் வேணால் இலவசமாக படிக்க வைப்பாங்க. அரசு கல்லூரி எல்லா இடங்கள்லையும் இருக்கா? கலைக்கல்லூரி, மற்ற கல்லூரிகள், உயர்நிலை கல்லூரி எல்லா இடங்கள்லையும் இருக்கா? இருக்கா. அப்போ தனியார் கல்லூரி தானே இருக்கும். தனியார் கல்லூரியில் ப்ளஸ் டூ படித்த கொண்டு போய் சேர்த்துனோம்னா அங்கே என்ன வேணும்? அதுக்கு பணம் கட்டி படிக்க வைக்கணும், அதற்கு பணம் வேணும். அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்க ஐயா, என் பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு கல்லூரியில் இடம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி, எல்லா இடங்கள்லேயும் ஃபீஸ் கட்டணுமேன்னு சொல்லிச்சு. அதுக்கு the fees கட்டுற அளவுக்கு எனக்கு இந்த சம்பளம் எனக்கு குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு தான் இருந்ததுன்னு சொல்லிச்சு. அந்த நேரத்தில் நம்முடைய மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. நம்முடைய ஒப்பற்ற தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன கொண்டாந்தாரு? புதுமை பெண் திட்டம். மாதம் ஆயிரம் ரூபாய்னார். ஐயா ஐயா மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அதை வச்சு நான் ஃபீஸ் கட்டிக்குவேன். ஈரோடு அரசு கல்லூரி இருக்கு இல்லையா, ரங்கம்பாளையத்தில், அங்கே தான் சேர்த்துச்சு அந்த பொண்ணு. பிகாம் சிஏ சேர்த்து விட்டுருக்கு. சரி, ஆயிரம் ரூபா கட்டியாச்சு, சேர்த்திருமா, அப்புறம் என்னம்மா உனக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருல்ல சேர்த்து. ஐயா ஆயிரம் ரூபா வந்து கொடுத்தா ஃபீஸு கட்டி முடிச்சிடலாம், ஆனால் வந்து போக்குவரத்துக்கெல்லாம் செலவாகுமே, எங்கள் வீட்டிலேருந்து பஸ்ஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு அதுக்கு பணம் கட்ட சொல்கிறாங்க, அதுக்கு எங்கிட்ட இல்லை. என்ன நடந்தது? விடியல் பயணம். ஏம்மா விடியல் பயணம்னு வந்துருச்சு, உன் பொண்ணு இலவசமாக கல்லூரிக்கு போயிட்டு கல்லூரியிலேருந்து திருப்பி வரக்கூடியதுக்கு காசு பணம் நீங்கள் செலவழிக்க வேண்டியதில்லை, அப்போ பிரச்சனை இல்லை ஐயா. சரி, வேற என்ன பிரச்சனை? ஐயா அதெல்லாம் சரிதான், ஃபீஸ் கட்டிடலாம், பள்ளிக்கு போய் கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்கு பஸ் வசதி இருக்குது, இதர செலவுகள் இருக்கே, துணிமணியெல்லாம் இருக்குது, மதிய உணவெல்லாம் இருக்குது, அந்த செலவெல்லாம் இருக்குது, அதுக்கு என்ன செய்யறது? கவலைப்படாதம்மா, மகளிர் உரிமைத்தொகை என்று ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அப்போ சரிங்க ஐயா, அந்த ஆயிரம் ரூபாயில நான் என்ன பண்ணிக்குவேன், என் பொண்ணை எல்லா வகையிலும் நான் அதை வைத்து இப்போ என்ன வந்துருச்சு, கல்லூரிக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தலைவரே கட்டிடுறார், புதுமை பெண் திட்டத்தில். போக்குவரத்து செலவுக்கு விடியல் பயணம் வந்துருச்சு, இதர செலவுகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. இப்போ அரசிலிருந்து அந்த பெண்களுக்கு அந்த பெண்ணுக்கு கிடைச்ச பணத்தினால என்ன நடந்தது? அந்த பொண்ணு இன்னைக்கு மூணு வருஷம் முடிச்சு டிகிரி வாங்கிருச்சு, கடைசி பரீட்சை எழுதி முடிச்சிருச்சு, அரியர்லாம் பாஸ் பண்ணிருச்சு. சரி, ப்ளஸ் டூ முடிச்சாச்சு, பிகாம் சிஏ முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே தான் ஒரு ஆட்சியினுடைய மகத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை எப்படி மாற்றி அமைக்கப்படுகிறது, புரட்டி போடப்படுகிறது நான்காண்டு காலத்திற்குள். சரி, முடிஞ்சது. கேம்பஸ் இன்டர்வியூ நடந்தது. பன்னாட்டு நிறுவனம் ஒன்று அங்கே வந்து அரசு கல்லூரியில், இதெல்லாம் உண்மை, எதுவும் பொய் கிடையாது. ஒரு கட்ட கட்ட ஒரு உங்கள் இடத்துல நேரடியாக எது நாளைக்கே இப்போ இங்கே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பொண்ணுனா அந்த பொண்ணு சுசீலாங்கிற பேர் எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேடையில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். இதில் எந்த பொய்யும் கிடையாது, எல்லாமே உண்மை. கேம்பஸ் இன்டர்வியூவில் அந்த பொண்ணு செலக்ட் ஆயிருச்சு. எங்கே வேலை? சென்னையில். எந்த கம்பெனியில்? பன்னாட்டு கம்பெனி ஃபாக்ஸ்கான்ங்கிற ஐபோன் கம்பெனியினுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கிற நிறுவனத்தில் வேலை கிடைச்சிருக்கு. சரிம்மா, பாடம் உனக்கு அதிர்ஷ்டம், தலைவர் உதவியால் எல்லாம் படிக்க வச்சுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், இப்போ வேலைங்கிறது. ஐயா சென்னைங்கிறாங்க, அவ்வளோ தூரம் நான் பொட்ட பிள்ளைய எப்படி அனுப்பட்டும்? அப்படியே இருந்தாலும் அங்கே பதினையாயிரமோ பதினேழாயிரமோ சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா சென்னையில் போய் பதினேழாயிரம் ரூபா சம்பளத்தை வச்சுக்கிட்டு வாடகை, போக்குவரத்து போக்குவரத்து ஐயா இலவசமாக கொடுத்துருந்தா கூட சாப்பாட்டு செலவுக்கு வாடகைக்கு அது சரியாக போயிருமே ஐயா. அது மட்டும் இல்லை, பெற்ற பிள்ளைய நான் வந்து எந்த பாதுகாப்பும் இல்லாமல் நான் எப்படி ஐயா சென்னை அனுப்பி வைக்கட்டும்? இல்லைம்மா, அங்கே தோழிகள் விடுதின்னு ஆரம்பிச்சிருக்காரு தலைவர், நீங்கள் அங்கே தங்கிக்க சொல்லலாம். இப்போ தோழிகள் விடுதின்னு அங்கே வேலைக்கு வெளிநா வெளி மாவட்டங்கள்லேருந்து சென்னை வந்து படிக்கிற பொண்ணுங்களுக்கு தோழிகள் விடுதின்னு ஆரம்பிச்சிருக்காரு, நீங்கள் அங்கே தங்கிக்கலான்னா அங்கே வந்து ஆண்டுக்கு நாலாயிரம் ரூபா கட்டணம் இருக்குது, அது போக உணவுக்கெல்லாம் கட்டணம் இருக்குது. இப்போ அது தொழிற்சாலையோடு இருக்காது. இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது சென்னையெல்லாம் போனால் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொழிற்சாலை இருக்கும். அதில் போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கெல்லாம் முடியாது, அது பாதுகாப்பும் இல்லையா. அப்போ என்னால் முடியாது ஐயா, இந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுச்சு. ஆனால் இங்கே தான் ஒரு விளையாட்டு நடந்திருக்கு. ஃபாக்ஸ்கான் நிறுவனம், நான் தான் இதை சொன்னேன், ஏம்மா தோழிகள் விடுதி இருக்குன்னு தொலைவை பார்த்துட்டு சொன்னேன். ஐயா அதுக்கு நான் பணம் கட்டுனா அது சம்பளம் அதுக்கே சரியாக போயிருமையா, பாதுகாப்பும் இல்லை, நான் வேலைக்கு அனுப்பலையா. இருமா அவசரப்படாத அப்படின்னு பா தேடி பார்த்தா எனக்கே அப்போ தான் தெரிஞ்சுது. எனக்கேங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை தான். ஏன்னா இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கிற நாங்கள் அதையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும் இல்லை. ஆறு மாதத்திற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் ஏழ்நூற்றி சில்லற கோடி ரூபாயில் பத்து மாடி தொகுப்பில் ஒரு பதினோரு பதிமூணு தொகுப்பு கொண்ட ஒரு விடுதியை திறந்து வச்சாருன்னு படித்த ஞாபகம் எனக்கு இருந்தது. அது என்ன அத்தனை கட்டி வச்சிருக்காரு அப்படின்னு நெட்டில் போய் தொலாவுன்னா அது வரல.
அந்த மாதிரியே வரல. அப்புறம் யூடியூப்பில் போய் தேடுனா வந்தது. அது ஏன் நெட்டில் வந்து வரலைன்னா, நான் அரசு க விடுதிகள்னு போட்டதுனால வரல. அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அதில் நாற்பத்தி மூவாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. வெளிநாட்டு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அந்த முதலீடு கொண்டு வந்து இங்கே துவங்கினதனுடைய விளைவு என்ன? நாற்பத்தி மூவாயிரம் பேர் அதில் வேலை செய்கிறாங்க. ஆச்சரியப்படுவீர்கள், முப்பத்தி ஏழாயிரம் பேர் பெண்கள். எவ்வளோ பேர்? முப்பத்தி ஏழாயிரம் பேர் பெண்கள். பெண்களுக்கு வேலை வாய்ப்பை சென்னையில் உருவாக்குறது அந்த நிறுவனம் என்ற காரணத்தினால் அதில் முதலமைச்சர் மற்றவர்களை போல் இல்லாமல் திட்டம் கொண்டாடுறார். என்ன திட்டம் தெரியுங்களா? இந்த விடுதிகள் அரசு பணத்தில் எழுநூத்தி சில்லறை கோடி ரூபாய் கட்டி யாருக்காக கொடுத்திருக்காரு? பாக்ஸ்கான் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் அங்கே இலவசமாக தங்கிக் கொள்ளலாம் என்ற அனுமதியோடு கட்டி கொடுத்திருக்கார். இப்ப இந்த பொண்ணு எங்க போகுது? பாக்ஸ்கான் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துட்டு இப்ப நேற்று அங்க போயிருச்சு சென்னை. இப்ப அந்த விடுதியில நாளைக்கு போய் தங்க போறான். பாதுகாப்பு சிசிடிவி இருக்கு, உணவு இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த பொண்ணுக்கு ரொம்ப திருப்தி. ஐயா ரொம்ப சந்தோஷம், ஸ்டாலின் ஐயா கட்டி கொடுக்குற கட்டடத்தில் பாதுகாப்போடு என் பொண்ணு அங்கே அனுப்ப போறேன், கொடுக்குற சம்பளம் முழுசா கைக்கு வரப்போகுது, அந்த பொண்ணுக்கு பெரிய மாற்றம் வரப்போகுது, நன்றி ஐயான்னு சொல்லி இப்போ அந்த பொண்ணு அங்கே வேலைக்கு சேர்ந்துருச்சு. ரெண்டாவது பொண்ணு இப்போ மறுபடியும் படிக்குது, அதுக்கும் ஆயிரம் ரூபா வந்துருச்சு. இது கூட இதர செலவுகள் கொஞ்சம் இருந்தது. காலை உணவு திட்டம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுன்னு பாருங்க, பிரமிக்கத்தக்க ஆச்சரியம் தான் சொல்லணும். காலை உணவு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சார். அதுல இந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சு. எப்படி பாருங்க, இந்த அம்மாவுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா உதவியாளர்கள் முறையில், இப்போ அதில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு தான் வேலைக்கு வந்து போகிறதுக்கு சம்பளத்தில் பஸ்ஸுக்கு கட்டணம் இருந்தது, அதில் எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம். தனக்கு மகளிர் உரிமைத்துறை ஆயிரம், ரேஷன் கடையில் பொருட்கள், இந்த பொண்ணுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், வேலை கிடைச்சு. ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை, இது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு. அப்படி இருக்கிற ஒரு குடும்பத்தில் இன்னைக்கு தலைகளாக மாற்றி அமைத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிங்கிறத ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இங்க வந்து ஒன்றிய அரசு பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமா? நடக்குமா? நடக்கும். மூன்றாவது முறை நீங்கள் மத்தியில் வேணாலும் ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். தமிழ்நாட்டில் தலைகளாக நின்றாலும் நீங்கள் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியாது. பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யார்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுக்கணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிட்ட வந்து நீங்கள் மோடி வந்து உட்காந்து எப்படி ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கள் காலே ஊன முடியல, ஏதாவது ஒரு திட்டம் வகுத்து கொடுயான்னு கேட்கணும். அது ரொம்ப சிம்பிளப்பா, உனக்கெல்லாம் அது பத்தாது, உங்களுக்கெல்லாம் பத்தாது, உனக்குன்னு சொல்கிறது தப்பு, உங்களுக்கெல்லாம் பத்தாது. நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கார் பத்து தொகுதி சைபர். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கோயம்புத்தூர்ல இல்லை. ஆனால் இன்றைக்கு கோயம்புத்தூருக்கு அறிவிக்கிற திட்டங்களை பார்த்தீங்கன்னா அங்க திமுக பத்துக்கு பத்து ஜெயிச்ச மாதிரி இருக்கு. அது கல்லூரியாக இருக்கட்டும் அல்லது நூலகமாக இருக்கட்டும், இல்லை நம்ம புதல்வன் திட்டம் அதையும் அங்கதான் அறிவிக்கிறார். மாசத்துல வருஷத்துல மூணு முறை நாலு முறை அஞ்சு முறை கோயம்புத்தூர் வந்தார். நாளைக்கு கூட கோயம்புத்தூர் வந்து தான் ஊட்டி போறார். திட்டங்களை தந்து கொண்டே இருக்கிறார். அப்போ எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் தான் முதல்வர் என்று சொல்லி தான் பதவி ஏற்றுக்கிட்டார். வாயளவில் இல்லை, செயலளவில் காட்டுகிறார். இப்ப கோயம்புத்தூர்ல நாளைக்கு நூத்துக்கு நூறு யார் ஜெயிப்பா? எதனால ஜெயிக்கிறோம்னு சொல்றோம்? இப்ப நாளைக்கு மொடக்குறிச்சியில் இப்ப அறுபத்தி மூவாயிரம் ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற்று இன்னைக்கு அறுபத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க எல்லாம் வாக்களிச்சிருக்கீங்கன்னா எதை வச்சு அளிச்சீங்க? சிவகிரி பேரூராட்சி தலைவர் சொன்னம்மா, நான்கு ஆண்டு காலத்தில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு. எவ்வளோங்க? நம்பலையா நீங்க? நானும் நம்பல. இவ்வளோ பணம் வந்திருக்கான்னு கேட்டேன். சும்மா கதை விடாதம்மா, நாளைக்கு பொதுக்கூட்டத்தில் நான் பேசிட்டு போய் தப்பாக போயிடும், எஸ்எல்டியே வந்து தப்பாக பேசுகிறான்னு வந்துன்னா இல்லை இல்லைன்னு ரெண்டு பேரும் துணை தலைவர் அவங்களும் செல் எடுத்து பார்த்தாப்புல பிரதீபா, எதுக்கு அண்ணங்கிட்ட தப்பாக சொல்லிடக்கூடாது. புள்ளி விவரத்தோட இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த சிவகிரி பேரூராட்சிக்கு தலைவர் கலைஞர் தலைவர் தளபதி நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார் என்று சொன்னால் இங்கே யார் எம்எல்ஏ? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவரா? இப்ப சிவகிரிக்கு என்று சொன்னால் இங்க மொத்தம் பதிமூணு பேரூராட்சி இருக்கு நம்ம தொகுதியில. எல்லா தொகுதிகளுக்கும் எவ்வளவு கோடி ரூபாய் பணம் வந்திருக்குன்னு யோசி. அப்ப அதன் விளைவு என்ன நடந்தது? நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றோமா இல்லையா? அப்ப இருநூறு என்று இலக்கை தலைவர் வச்சிருக்காரு, அடையுமா இல்லையா? மொடக்குறிச்சியில் உதயசூரியன் உதிக்குமா இல்லையா? உதிக்காதா? கம்மனே உட்காந்துருக்கிறீங்களே, எவ்வளவு தூரம் வந்துருச்சு. ஒரு சந்தோஷமா சொன்னீங்கன்னா தான் இருக்கு. ஆக உதிக்கும் என்ற சொல்லுக்கு யார் காரணம்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர் எல்லா திட்டங்களும் கொண்டு. நீங்க தேடி தேடி உதவி செய்யறதுன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. நரிக்குறவர் காலனிக்கு போறார், அவங்ககிட்ட பேசுறார், அவங்க ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அந்த சமுதாயத்தை சார்ந்தவருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் திட்டங்களை கொண்டு வந்திருக்கார்.
எந்த முதல்வராவது இந்த அளவுக்கு பணியாற்றுகிறார் என்று பார்த்தீர்களா? இல்லை. எங்க போனாலும் சந்திக்கிறார். தம்பி அங்க பேசும்போது சொன்னாங்க, இந்த திட்டம் எப்படி வந்தது, மகளிர் நம்ம விடியல் பயணம் எப்படி வந்தது, பஸ் எல்லாம் புதுசாக விடும்போது அங்கே இருக்கிற சகோதரிகிட்ட கேட்கும்போது எப்படிம்மானு எனக்கு மாதம் எட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக செலவாகுது ஐயா, தினசரி எண்பது ரூபாய்க்கு மேலே வருது, என்னால் சமாளிக்க முடியலன்னு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அறிவித்த திட்டம் தான் விடியல் பயணம் என்று தம்பி சொன்னார். நேற்று கூட பிளஸ் டூ தேர்வு வந்தது, அதில் வெற்றி அடைஞ்சிருக்கிறோமா இல்லையா? எவ்வளவு சதவீதம்? தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி மூணு சதவீதம் மாணவர்கள் மாணவிகள் இருவரும் இன்றைக்கு தேர்வு எழுதி அத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்களா இல்லையா? பிளஸ் டூவில் நூறு சதவீதம் தேர்ச்சி நானூத்தி எழுபத்தி ஆறு அரசு பள்ளிகளில் வந்திருக்கிறது. அறுநூறு மார்க்குக்கு ஐ ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்தவங்க யாரு? அரசு பள்ளியில் படிச்சவங்க. தமிழ்நாட்டில் கல்வித்துறை எப்படி இருக்கு? இங்க எதுக்கு நீட்டு வேண்டாம், எங்களுக்கே அந்த தகுதி இருக்கு. புதிய கல்விக் கொள்கை வேணுமா? வேண்டாம். ஏன் வேண்டாம்னு சொல்றோம்? எங்ககிட்ட தரவுகள் இருக்கிறது. என்ன தரவுகள்? மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பிற்கு பொது தேர்வு, அதிலெல்லாம் நீங்க வந்து ஃபில்டர் பண்ணணும். அப்பதான் பிளஸ் டூ வந்து எழுதும்போது தரமான மாணவர்கள் வருவார்கள் என்று கொள்கை புதிய கல்விக் கொள்கையில் இருக்கு. இப்ப வந்து ஆல் பாஸில் பா வந்து பரிசு எழுதி வந்தவங்க தானே இந்த பிளஸ் டூ முடிச்சு இத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க. இங்க எதுக்கு வந்து புதிய கல்விக் கொள்கை? ஆகவே தான் நாம் வேண்டாம் என்கிறோம். எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்ட பணத்தை நான் சொல்லித்தான் கொடுத்தான்னு சொல்றார். உண்மையா? கடந்த மாதம் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு முச்சோடு முதலமைச்சருடைய உத்தரவு என்ன பண்ணா, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்குண்ட உதியை நிதியை விடுவிக்கவில்லை என்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும் என்று போராட்டங்களை நடத்தியதனால் வேறு வழி இல்லாமல் நாற்பது நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே குரல் எழுப்பியதனால் அந்த பணத்தை ரிலீஸ் ஆயிருக்கு. சரி ஐயா நீ சொல்லித்தான் வாங்கி கொடுத்தான்னு ஒத்துக்கிறோம். இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்காங்க, அதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. இந்த நீட் தேர்வை ஏன் திமுக உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் அறிவித்தார், இன்னைக்கு ஏன் நிறைவேற்றலைன்னு நம்மளை கேட்டுட்டு இருக்கார். ஐயா, நீட் தேர்வு கொண்டாந்ததுக்கு யார் காரணம்?
அதிமுக நாடாளுமன்றத்தில் கையை தூக்காமல் இருந்தால் நீட் தேர்வு வந்திருக்காது. உங்க அம்மா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது நீட் தேர்வு தமிழகத்தில் வரலை, தலைவர் கலைஞர் இருக்கும்போது வரல. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி நாலாண்டு காலம் அந்த ஆட்சியை தக்க வச்சுக் கொள்வதாக தமிழகத்தினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்ததுனால, அன்னைக்கு கை தூக்குனதுனால தமிழ்நாட்டில் நீட் தேர்வு வந்திருக்கு. இப்போ சொல்லுங்க, அன்னைக்கு தெரியாமல் கை தூக்கிட்டேன், கொஞ்சம் விலக்கு கொடுன்னு வாங்கி கொடு, பாராட்டு. இன்னைக்கு பார்த்து பார்த்து திட்டங்களை தந்து கொண்டிருக்கார். யாரெல்லாம் செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ அரசு சிகப்பு நாடான்னு சொல்லுவாங்க. அதிகாரிகள் பேச்சு கேட்டு ஆட்சி நடக்குதும்பாங்க. இல்லை, அதிகாரிகள் பேச்சு கேட்டு ஆட்சி நடத்தக்கூடியவராக இருந்திருந்தால் இத்தனை திட்டங்களை அறிவிச்சிருக்கவே முடியாது. உதாரணம் பட்டா. இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனை லட்சம் பேருக்கு இலவசம் வீட்டுமனை பட்டா கிடைக்குது தெரியுங்களா? தமிழகம் முழுவதும் இருக்கிற அரசு புறம்போக்கு நிலையில் எதையெல்லாம் பட்டாவாக தர முடியும் என்று கணக்கெடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பட்டாவை வழங்குவதற்கான உத்தரவை போட்டவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் முதல்வர். இது எப்படி சாத்தியமாச்சு? அதிகாரி ஒத்துக்குவாங்களா? ஆன்மீகம் எல்லோருக்கும் எல்லாம்னு சொன்னல. அப்ப நம்ம திமுக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திமுக ஆட்சியிலிருந்து வந்த ஆட்சி. ஏதோ ஆன்மீக மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக கட்டமைக்கப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சர் ஆகிட்டா நான் ஆஸ்தி இருக்கு நான் தான், ஆஸ்தி இருக்கு நான் தான் சொல்லக்கூடிய தலைவர் தான் முதலமைச்சர். இன்னைக்கு திருச்செந்தூர் கோயிலில் எத்தனை கோடி ரூபாய் செலவாகுது? அது கோயில் தானே, அரசு தானே செலவழிக்குது. சரி, திருச்செந்தூர் கோயிலில் செலவழிக்கிறது கூட இருக்கட்டும். இப்போ சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பு வந்தது பார்த்தீங்களா? திண்டல்ல நூற்றி எண்பத்தி நாலு அடி உயரத்தில் முப்பத்தி மூணு கோடி ரூபாயில ஒரு முருகன் சிலை அமைக்கிறோம். யார் பணம்? மக்கள் பணம். யாருக்காக கொடுக்குறோம்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையில் ஆன்மீகத்திற்கு விலக்களிக்கப்பட்டிருந்தாலும் ஆட்சி என்றது விட்டால் அனைவருக்கும் சமமான ஆட்சி, நான் எல்லோருக்கும் முதல்வர் என்ற உணர்வின் அடிப்படையில் முப்பத்தி மூணு கோடி ரூபாயில் இன்னைக்கு ஒரு சிலை வருதுன்னா இது ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சியா? எத்தனை குடமுழுக்கள் நடத்திருக்கிறது? இங்க மட்டும் இல்லை, அங்க கோயம்புத்தூர்லையும் அந்த சிலை வருது. எங்க வருது? மருதமலையில் வருது. அப்ப என்ன காரணம்? ஆன்மீகத்திற்கு எதிரானதா? தேசப்பற்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்ததில்லை. தேச விரோத கட்சி. யார் சொல்றது? நேற்று என்ன நடந்தது? இந்தியாவிலேயே ஒரு மாநில முதலமைச்சர் தேசிய கொடியை பிடித்துவிட்டு மாநில உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவோம், ஆனால் தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு இறையாண்மைக்கு ஒரு ஆபத்து வரும் என்றால் முதல் குரலாக நாங்கள் கொடுப்போம் என்று தேசிய கொடியை பிடித்து கொண்டு அனைத்து சமுதாய மக்களோடு அத்தனை கிலோமீட்டர் நடந்த அந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தி உங்களோடு நாங்கள் இருக்குவோம், நீங்கள் தைரியமாக போராடுங்கள், இந்த நாட்டை யாரும் உள்ளே வரக்கூடாது அந்நியர்கள் என்று குரல் எழுப்பியவர் யார்? நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இங்க எங்க தேச விரோதம் வந்துருது? ஆக ஒரு ஆட்சி என்று சொன்னால் என்ன நோக்கத்திற்காக மக்கள் நம்மளை வாக்களித்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ அதை அத்தனையும் நிறைவேற்றுகிற ஒரு ஆட்சி. நாலாண்டு காலத்தில் நடத்தி முடிச்சிட்டோம் பேசுறாரு, இனி பாருங்க ராக்கெட் வேகத்தில் இருக்கும் என்று சொல்கிறார். ராக்கெட் வேகத்தில் இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டியதில்லை. ஏன்னா பணம் வேணும். ஒன்றிய அரசு பணம் கொடுக்காம நீங்க எப்படி இத்தனை திட்டத்தை அறிவிச்சு பண்ண முடியும்? கடந்த ஆண்டு பத்திரப்பதிவு துறையில பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானம். இந்த ஆண்டு எவ்வளவு தெரியுங்களா? இருபத்தி ஓராயிரம் கோடி. ஒரே ஆண்டுல டபுள் ஆயிருக்கு. யாரு பணம்? மக்கள் பணம். யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க? ஒன்றிய அரசு கொடுத்துருந்தா வந்திருக்காது. இது நம்முடைய உரிமை, மாநில உரிமை. பத்திரப்பதிவு துறை என்பது தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் வருகிறது. அந்த உரிமை நமக்கு இருக்கு. அதில் வரக்கூடிய இருபத்தோராயிரம் கோடியும் நமக்கு வருகிறது. அதுலேருந்து திட்டங்களை தர்றார். இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஏழு ஆறு விழுக்காடு வந்து பொருளாதாரத்தில் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக நிற்கிறது. ஏறத்தாழ பதினேழு லட்சம் கோடி ரூபாய்க்கு உள்நாட்டு உற்பத்தி வந்திருக்கிறது. அதுல பணம் வருது, ஜிஎஸ்டி வருது, எல்லாம் வருது. கொஞ்சம் பாருங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல நடக்க போறது என்னன்னு. இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வசூல் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வாங்கிக்க முடியாது, நாங்கள் எங்கள் பங்கு எடுத்துட்டு தரப்போறோம்னு ஒரு சட்டத்தை கொண்டாந்தாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. நூறுரூவா வசூலானா உனக்கு எவ்வளோ வேணும், இந்த ஐம்பது பர்சன்ட் நீங்கள் வாங்கிக்க, ஐம்பது எங்களை கொடுன்னு சொல்லி திட்டத்தை கொண்டாந்தா கூட ஆச்சரியப்படக்கூடாது. அந்த அளவிற்கு ஒரு மிக ஒப்பற்ற ஆட்சி நடக்கிறது. தனக்கே எல்லாம் தெரியும்லாம் முதலமைச்சர் நடக்கிறது இல்லை. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வந்தவுடன் ஒரு குழு அமைச்சார். அறிஞர்களை, பொருளாதார நிபுணர்களை வைத்து ஒரு குழு அமைத்து இன்றைக்கு அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு எல்லா இடங்களிலும் சிறப்பாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லை, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இல்லை, அனைத்து சமுதாய மக்களும் நிம்மதியோடு வாழ்வதற்கான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மனிதர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கிறார். நேரம் அதிகமாகிவிட்டது, இருந்தாலும் கூட இவ்வளவு பொறுமையாக நீங்கள் இருந்து கேட்டுக்கொண்டிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று தாய்மார்கள் இவ்வளவு நேரம் அமர்ந்து கேட்பதே மிகப்பெரிய சாதனை. இந்த அளவிற்கு இத்தனை பேர் இவ்வளவு கூடியிருப்பீர்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை. என்ன காரணம்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இதெல்லாம் இப்போ நாங்கள் பேசணும் இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது. தெரியாததா நாங்கள் சொன்னோமா? தெரியாத ஒன்று நீங்கள் சொல்லுவீங்க, எங்களுக்கு தெரியாத நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அதோடு நிறைவு செய்கிறேன். நேற்று நம்ம முதலமைச்சர் எங்கே போனாங்க? சென்னையில் ஊர்வலம் பண்ணோம். நாங்கள் இந்த மாதிரி பொதுக்கூட்டம் பொய்யேரியில் நடத்தினோம், அரசலூரில் நடத்தினோம். அங்கே நாங்கள் என்ன பண்ணோம், பொய்யேரி கூட்டத்தில் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி இருக்கும். போயிட்டு இந்த உறுதிமொழி எடுத்தோம். உறுதிமொழி எடுக்கிறதுக்கு படிக்க சொல்லி எல்லோரும் ரெண்டு உறுதிமொழி எடுன்னு சொல்லும்போது கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொல்லுவார், போரே நின்று நிறுத்திட்டாங்களே. எப்படி நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம், கூட்டத்தில் ஒருத்தர் போரை நிறுத்தியாச்சுங்க, உங்களுக்கு தெரியாதா? சத்தியமாக தெரியாது, நமக்கு எப்படி தெரியும்? அறிவிப்பு வந்துருச்சு, சீஸ்ஃபயர் பண்ணிட்டாங்க, போரை நிறுத்திட்டு. அப்போ எவ்வளோ தூரம் நம்ம ஆளுங்க விவரமாக தெரிஞ்சு அப்டேட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கிற உங்கள்கிட்ட போய் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எங்களுடைய கடமை, மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார், உங்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த வகையில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் என்று என்னை மயக்கத்தில் ஆழ்த்தி விட்டார் பிரதீபா, நம்முடைய ஒன்றிய செயலாளரும் பேரூர் செயலாளர் கோபாலும். அப்போ இருபத்தி ரெண்டு கோடியில் எவ்வளோ திட்டங்கள், இன்னும் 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 எவ்வளோ பணம் வந்திருக்கா? மறுபடியும் மறுபடியும் வருதான். இதெல்லாம் நிறுத்த சொல்லிட்டுமா? இது ரொம்ப அதிகமாக வாங்கிட்டீங்க, ஏதோ கோளாறு பண்ணி வாங்கிட்டு வந்தீங்களான்றது. அடிக்கடி நீ சென்னை போகிற போய் பார்க்குற, அதனால ஏதோ நீ மட்டும் வாங்கினியா? கேட்டால் எல்லா பேரூராட்சியாண்ணா எல்லாருக்குமே வந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். சிறப்பாக பொறுமையாக இருந்ததற்கு எல்லாரும் ஒரு கைதட்டிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நமது ஆட்சி. இங்கே இங்கே உதயசூரியன் உதிக்கணுமா என்னது? ஏமாத்திரக்கூடாது. தொடர்ந்து ஏமாத்திட்டு வர்றீங்க. இந்த முறை ஏமாற்ற மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி உரை பாபுராஜா அவர்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நல் வாழ்த்துக்களுடனே தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுடைய உத்தரவுக்கிணங்கவும் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுகளுக்கும் நடைபெற்று முடிந்த இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொடுத்த தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மாநில நெசவாளர்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக ஊராட்சி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் அனைத்து அணியினுடைய சார்பணியினுடைய நிர்வாகிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பான முறையிலே பாதுகாப்பை வழங்கிய சிவகிரி காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிவகிரி பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கொடுமுடி மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலக்கு இருநூறு வெல்வோம் நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.